வணக்கம். ஜனநாயகனுக்கு பிரச்சனை, ஜனநாயகனுக்கு பிரச்சனை, ஜனநாயகனுக்கு பிரச்சனை. ஓகே, உங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்வோம். ஜனநாயக நாட்டில் ஜனநாயகனுக்கு பிரச்சனை, வெளிவருவதில் பிரச்சனை. ஓகே, எல்லா டீ கடையில என்ன பேசிக்கிறாங்க? டீ கடை, காப்பி கடை. இந்த சைடு பாத்தீங்கன்னா சிஎம் திட்டாங்க, ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் திட்டுறாங்க. சென்சார் போர்டு மத்திய அரசு சம்பந்தப்பட்டது. அப்படியே பிளாஷ்பேக் போகுமா? இப்ப நக்கீரன், ஜூனியர் விகடன், குமுதம் விட்டு தமிழ்நாட்டின் மிக முக்கிய புலனாய்வு பத்திரிகை, சாதா பத்திரிகைகள், புலனாய்வு பத்திரிகைகள். நியூஸ் புலனாய்வு நியூஸ் எடுப்பது கஷ்டம், வெளியில கொண்டு வருவது அதுவும் கஷ்டம். அத்தனை பத்திரிகைகளும் தெளிவாக சொல்ல, உஷாராங்க உஷாராங்க. எந்தெந்த கரூர் மேட்டர்ல இருந்து இந்த ரிவர்ஸ்ல ஒரு பதினஞ்சு நாள் புக் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் எல்லா புத்தகத்திலும் எல்லா புலனாய்வு பத்திரிகையாளர்களும் உஷாராருங்க உஷாராருங்கன்னு சொன்னாங்களா? எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் சென்சார் போல பிரச்சனை, அந்த பிரச்சனைங்கன்னா நமது குடும்பத்தில் ரெண்டாயிரம் பேர் வராங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணம், முதல் கல்யாணம், கூட்டம் ஜேன்னு வருது. ஊரை விட்டா ஒதுக்குப்புறமாக பெரிய மண்டபம் பிடிப்போம். சிட்டியா இருந்தா அவுட்டர் பிடிப்போம். ஏன்னா நூறு கார் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தோராயமா நூறு கார் ஐநூறு பைக் வருதுன்னு வச்சுக்கோங்க. காலையில சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட் சாப்பாடு, அதுக்கேற்ற மாதிரி எத்தனை லேபரை கொண்டு வரணும், சமையல்காரன் எல்லாமே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணுவோம் மினிமம். இல்லாம இருந்தால் அவ்வளவு பெரிய ரெண்டாயிரம் பேர் வர திருமணத்தை நடத்துவது கடினம். இவ்வளவு பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் வரும்போது எல்லாருமே அனுபவம் வாய்ந்த அனுபவசாலிகள், சும்மா கிடையாது. நடிகருக்கு அண்ணன் நடிகர் விஜய் அவர்களுக்கு முப்பது வருடத்துக்கு மேல அனுபவம் உண்டு. சாதாரண ஒரு அஞ்சு வருஷம் அந்த ஃபீல்டு இருந்தால சென்சார் படம் என்னென்ன சிக்கல் வரும், முதல் பட இயக்குநருக்கு இந்த மாதிரி நிறைய சிக்கல் வந்து வந்துள்ளது. இவ்வளவு தமிழ்நாடு எதிர்பார்க்குது, இந்தியா எதிர்பார்க்கும் போது இந்த பிரச்சனை வரும். அப்படியே ரிவர்ஸ் வைப்பாங்க. இதே அனைத்து புலனாய்வு பத்திரிகைகளும் கரூர் மேட்டர்ல உஷாரா சொன்னாங்க. ஷூட்டிங் நடத்தினீர்களா? அந்த கேள்விக்கு பதிலே காணோம். ஏன் லேட்டா வந்தீர்கள்? மாவட்ட எஸ்பி கிளியரா சொன்ன ப்ரூஃப் இருக்குது. மாவட்ட டிஎஸ்பி சொல்ற, அந்த ஊர் டிஎஸ்பி சொல்றாரு, சார் மூவ் பண்ணாங்க மூவ் பண்ணாங்க கரூர்ல கதறாங்க. அப்பெல்லாம் நீங்க பயப்படவே இல்லை, ஆக்ஷன் ஒண்ணும் பண்ணல, எஸ்கேப். ஓகே, அவ்வளவு பெரிய கூட்டத்திலே எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டீங்க. விளைவு என்னாச்சு? மக்களுக்கு தான் நஷ்டம், மக்கள் பொதுமக்களுக்கு தான் நஷ்டம். வேடிக்கை பார்க்க வந்த ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களும் வந்தாங்க. ஒரு நடிகரை பார்க்க வந்தாங்க, சரி ஒரு ஆளுக்கட்சி தலைவராகவே இருக்கட்டும், அரசியல் கட்சி தலைவர் பார்க்க வந்தாங்க. பாதிக்கப்பட்டது பொதுமக்கள் தான். நீங்க அழகா பிளைட் ஏறி ஓடி வந்துட்டீங்க, ஓகே, அதையும் ஒத்துக்கிடலாம். அப்பவும் எல்லா புலனாய்வு பத்திரிகைகளும் உஷாரா இருக்குன்னு சொன்னாங்க. ரெண்டு நாள் பேசலாம், மூணாம் நாள் பேசுங்க, ஓகே. இப்ப புதுசா வந்து படத்துக்கு எப்படி எப்படின்னா, ஒரு திருமணம் முடிவு பண்ணும் போது பெரிய அளவுல பண்ணும் போதே ரெண்டு மாசம் டைம் எடுப்பாங்க, ஒரு மாசமா டைம் வேணும். உடனே சென்சார் போயிட்டு நீங்க ரூல்ஸ் போட்டீங்கன்னா அவர்கள் என்ன பண்ணுவார்கள்? இப்ப பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி சிபிஐ கேள்வி கேட்குமா? சிபிஐ கேள்வி நீங்க சமாளிக்கலாம், ஓகே. ஆனால் நடந்தது என்ன? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். அவ்வளவு கூட்டத்துக்கு லேட்டா வரீங்க, கூட்ட நெருக்கடி வருது.
எதுவுமே பண்ணாம நீ வாட்டுக்கு கூட்டத்தை கூட்டிட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க. ஓகே, ஓட்டு வாங்குங்கள், அரசியல் கட்சி ஆரம்பிங்கள், களத்தை இறங்கி ப- பணியாற்றுங்கள், ஓகே, நல்ல விஷயம்தான். ஆனால் பாதிக்கப்பட்டதெல்லாம் பிலோ முப்பத்தஞ்சு வயசு வெறித்தனமா வராங்க. கடைசி என்ன ஆகும்? படத்துக்கு டிக்கெட் ஜாஸ்தி ஆகுது. பரவாயில்ல, படம் பார்க்கணும். தமிழ் படம் உலகம் நல்லா இருக்கட்டும், வசூலை குறையக்கூடாது, திரைப்பட உலகம் நன்றாக இருக்க வேண்டும். இருந்தாதான் அதுல கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் பேர் பிழைக்கிறாங்க தெரியுமா? வடபழனி வளசரவாக்கம் இதெல்லாம் பார்த்தாலுமே வெளியிலிருந்து உதவி பெறக்கூடிய அந்த சினிமா துறைன்னு அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும், அது தப்பு கிடையாது. ஒரே ஒரு படத்தை வச்சுட்டு இப்ப வந்து மத்திய அரசு திட்டுறீங்க, மாநில அரசு திட்டுறது, விளைவு என்ன? சென்சார் போர்டு கிளியராக சொல்லிவிட்டு அட்வொகேட் மேட்டரையோ கோர்ட் மேட்டரையோ விட்டுருங்க. சாதாரண கிரக பிரவேசம் வச்சுக்கிடுவோம், கல்யாணம் வச்சுக்கிடுவோமே, நூறு பேர் வந்தாலும் எத்தனை நாள் பிளான் பண்ணுவோம் நம்ம? இவ்வளவு பெரிய பட்ஜெட், இவ்வளவு பெரிய ஸ்டார் வசூல் சக்கரவர்த்தி, அதுல இல்லைன்னு சொல்லல. வசூல் சக்கரவர்த்தி உஷாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பலவரோட அனுபவம் உங்களுக்கு. உங்களுக்கு முப்பது வயதுக்குள்ள இருந்தா பரவாயில்ல, பதினெட்டு வயசுல இருந்து ஃபீல்ட்ல இருக்கீங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமா. ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு கணக்கு வச்சீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு கணக்கு வச்சா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் அனுபவம். அவ்வளவு அனுபவம் இருந்தும் ஏற்கனவே நீங்களே மீட்டிங்ல பேசியிருக்கீங்க, அவங்க ஃபங்க்ஷன்ல பேசியிருக்கீங்க, என் படம் வெளிவரதில் சிக்கல் இருக்குன்ட்டு. இந்த அளவு வச்சுட்டு கடைசி பாத்தீங்கன்னா என்னாச்சு? அவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட். தமிழ் திரைப்பட உலகம் நன்றாக வளரணும், அதுல யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த நடிகர் அந்த நடிகர் கிடையாது. லோ பட்ஜெட் படம் வெளியில வந்து சக்சஸ் ஆகணும். அப்பதான் எல்லா நடிகர்களுக்கும் எல்லா புதுமுக இயக்குநர்களுக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். தொடரும்.